ஒருவரின் உயிரையும் காத்திடும் உயர்ந்த நட்பு. ஒருவரின் சிறந்த நட்பு என்பது உழைக்காமல் கிடைத்திடும் வருமானம் போன்றதே ஆகும். நாம் எதிர்பார்த்து கிடைப்பது அல்ல ஒரு சிறந்த நட்பு. எதிர்பாராமல் கிடைத்து தேவைப்படும் அனைத்து வித உதவிகளும் செய்திடும் நட்பு. நம் உடன் பிறக்க வேண்டிய அவசியம் நட்பிற்கு இல்லை. ஆனால் நம் உடன் பாதுகாப்பு அரணாய் அனுதினமும் இருந்து உற்சாகத்துடன் செயல்பட்டு உதவி செய்திடுவதே நட்பு. மேலோட்டமாக சேர்வது அல்ல நட்பு. முழு மனதின் உணர்வுடன் நாளும் தொடர்வது உயர்ந்த நல்லவர்களின் உன்னதமான உயிர் நட்பு. நாம் இன்று சேர்ந்து நாளை பிரிந்து விடுவதில்லை. நட்பு உயிர் உள்ள இறுதி வரை ஒன்றாய் சேர்ந்தே இருப்பது நட்பு. நமது கண்ணை இமை காப்பது போன்றது தான் நல்லவர் நட்பு. நகமும் சதையும் போன்றது. ஒரு கைக்கு உதவும் ஐந்து விரல்களை போன்றது தான் என்றென்றும் உயர்வான நட்பு. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.